என் அன்பு குழந்தைகளே, உங்களின் இதயத்தை என் சந்நிதியாக ஆக்க விரும்புகிறேன். பாறை போல கடினமான இதயத்தில் நான் வாசம் செய்ய முடியாது. ஆனால் மென்மையான நிலம் போல மாறிய இதயத்தில் என் வார்த்தை விதை வேரூன்று பலன் தரும். உங்களின் இதயத்தை சுத்தமாக்குங்கள். பொறாமை, கோபம், வெறுப்பு, பழிவாங்கும் எண்ணம் இவற்றையெல்லாம் அகற்றுங்கள். அன்பு, சமாதானம், தாழ்மை, மன்னிப்பு இவற்றை உங்கள் உள்ளத்தில் நிறைய விடுங்கள். பிள்ளைகளே, நான் உங்களை மேய்ப்பவன் போல நடத்துகிறேன். நல்ல மேய்ப்பன் தனது ஆடுகளுக்காக உயிரைத் தருகிறான். நான் என் உயிரை உங்களுக்காகத் தந்தேன். உலகம் உங்களைத் தள்ளினாலும் நான் உங்களைத் தூக்கிச் செல்லுகிறேன். நீங்கள் வழி தவறினாலும் நான் உங்களைத் தேடிச் செல்கிறேன். விழுந்து கிடக்கும் ஆட்டினைத் தூக்கி என் தோள்களில் வைத்து மகிழ்ச்சியோடு நடத்துகிறேன். நான் உங்களிடம் சொல்கிறேன், அன்பில்லாமல் எதையும் செய்யாதீர்கள். அன்பே உங்களின் அடையாளம். நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செய்தால் உலகம் உங்களை பார்த்து இவர்கள் இயேசுவின் சீடர்கள் என்று சொல்லும். அன்பே பாவங்களை மறைக்கும். அன்பே காயங்களை குணமாக்கும். அன்பே இருளின் சங்கிலிகளை உடைக்கும். பிள்ளைகளே, மன்னிக்காமல் இருப்பது ஆன்மாவை சங்கிலியில் பிணைக்கும். நீங்கள் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். 7 முறை மட்டுமல்ல, 77 முறை கூட மன்னியுங்கள். நான் உங்களை எத்தனை முறை மன்னித்தேனோ அதுபோல நீங்கள் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். மன்னிக்கும்போது உங்கள் இதயம் சுதந்திரமாகும். என் பிள்ளைகளே, ஜெபம் உங்கள் ஆன்மாவின் மூச்சு. மூச்சு இல்லாமல் உடல் வாழ முடியாதது போல ஜெபமில்லாமல் ஆன்மா வாழ முடியாது. எப்போதும் ஜெபியுங்கள். மகிழ்ச்சியிலும் ஜெபியுங்கள், துக்கத்திலும் ஜெபியுங்கள், தனிமையிலும் ஜெபியுங்கள், கூட்டத்திலும் ஜெபியுங்கள். ஜெபம் வானத்தின் கதவைத் திறக்கும் சாவி. ஜெபம் உங்களை என் கரத்தோடு இணைக்கும் பாலம். பிள்ளைகளே, விசுவாசமில்லாமல் என்னை நெருங்க முடியாது. விசுவாசம் கண்களால் காணப்படாததை உறுதியாகப் பிடிப்பது. கடுகு விதை அளவிலான விசுவாசம் இருந்தாலும் அது மலைகளை அசைக்கும். நீங்கள் சிறிய விசுவாசம் கொண்டிருந்தாலும் அது என் கரங்களில் வேரூன்றி பெரிதாகும். உங்கள் விசுவாசத்தை விடாதீர்கள். நான் விசுவாசத்தை மதிப்பவன். என் பிள்ளைகளே, சோதனைகள் உங்களை வந்தடையும். ஆனால் அஞ்சாதீர்கள். சோதனை உங்களை உடைக்க அல்ல, உங்களை வலிமையாக்க. தங்கம் நெருப்பில் சோதிக்கப்பட்டால் அது சுத்தமாகிறது. அதுபோல உங்கள் விசுவாசமும் சோதனையில் சுத்தமாகும். நீங்கள் சோதனையில் நிலைத்திருந்தால் நான் உங்களுக்கு உயிரின் கிரீடத்தை அளிப்பேன். பிள்ளைகளே, உங்கள் வார்த்தைகள் மருந்தாயிருக்கட்டும். சாபமிடாதீர்கள். வெறுப்பு வார்த்தைகள் காயப்படுத்தும், ஆனால் அன்பு வார்த்தைகள் குணமாக்கும். உங்கள் வாயிலிருந்து ஆசீர்வாதமே வரட்டும். ஒரே வாயிலிருந்து ஆசீர்வாதமும் சாபமும் வரக்கூடாது. உங்கள் வார்த்தைகள் வெளிச்சமாக இருக்கட்டும். என் பிள்ளைகளே, உலக ஆசைகளில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். அவை நிழல்களைப் போல காலை வந்தால் நிழல் மறைந்துவிடும். ஆனால் நான் தரும் வாழ்வு என்றென்றும் நிலைத்திருக்கும். உலகின் செல்வம் அழியும், திருடப்படும், சிதையும். ஆனால் பரலோகத்தில் சேமிக்கப்படும் செல்வம் அழியாது, திருடப்படாது. உங்கள் இதயம் எங்கே இருக்கிறதோ அங்கேதான் உங்கள் பொக்கிஷம். பிள்ளைகளே, தாழ்மையை கற்றுக்கொள்ளுங்கள். தாழ்மையானவர்களை நான் உயர்த்துவேன். பெருமை கொள்ளும் இதயத்தை நான் எதிர்ப்பேன். நான் உலகின் ராஜா ஆனாலும் தாழ்மையாய் பிறந்தேன். பணிந்தேன், சேவை செய்தேன். அதுபோல நீங்கள் ஒருவருக்கொருவர் பணியுங்கள். அன்பில் சேவை செய்வதே உண்மையான மகிமை. என் பிள்ளைகளே, உலகம் உங்களை வெறுக்கலாம், கேலி செய்யலாம். ஆனால் நீங்கள் அஞ்சாதீர்கள். நான் கூட உலகில் கேலியாய்ச் செய்யப்பட்டேன், அடிக்கப்பட்டேன், சிலுவையில் அறையப்பட்டேன். ஆனால் நான் உலகத்தை வென்றேன். எனவே நீங்கள் என்னுள் இருந்தால் நீங்கள் உலகத்தையும் வெல்லுவீர்கள். பிள்ளைகளே, மரணத்தை அஞ்ச வேண்டாம். அது முடிவு அல்ல, அது தொடக்கம். நான் உயிர்த்தெழுந்தவன். என்னை நம்புகிறவன் சாகிலும் உயிர்வான். மரணம் உங்கள் உடலைப் பிரித்தாலும் ஆன்மா என்னோடு இருக்கும். பரலோகம் உங்களுக்காக ஆயத்தமாக உள்ளது. அங்கே கண்ணீரில்லை, வலியில்லை, மரணமில்லை. அங்கே என்றென்றும் மகிழ்ச்சி மட்டுமே. என் பிள்ளைகளே, நான் உங்களை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். மனிதர்கள் உங்களை விட்டுவிட்டாலும் நான் விட்டுவிடமாட்டேன். தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் மறப்பதில்லை. உங்கள் பெயர் என் கரங்களில் பொறிக்கப்பட்டுள்ளது. யாரும் உங்களை என் கரங்களில் இருந்து பறிக்க முடியாது. பிள்ளைகளே, நான் விரைவில் வருகிறேன். உங்கள் விளக்குகளை எரிய வைத்துக் கொள்ளுங்கள். மணமகன் வரும் நேரம் யாருக்கும் தெரியாது. ஆனால் விழித்திருப்பவர்கள் மகிமையின் வாசலில் நுழைவார்கள். நீங்கள் சோம்பலாகாமல் விழிப்போடு இருங்கள். ஆகவே என் அன்புக் குழந்தைகளே, அன்பில் நிலைத்திருங்கள், ஜெபத்தில் விழிப்போடிருங்கள், விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள், சோதனைகளில் தளராதீர்கள். உங்கள் கிரீடம் உங்களுக்காக காத்திருக்கிறது. நான் உங்களை விட்டு ஒருபோதும் பிரியமாட்டேன். நான் உலகத்தின் முடிவு வரை உங்களோடு இருப்பேன். என் அன்புக் குழந்தைகளே, உங்கள் இதயம் என்னுடைய ஆலயமாக இருக்க வேண்டும். கல் கொண்டு கட்டப்பட்ட ஆலயம் ஒருநாள் இடிந்து போகும். ஆனால் அன்பால் கட்டப்பட்ட இதயம் என்றென்றும் நிலைத்திருக்கும். உங்கள் உள்ளத்தில் நான் வாசம் செய்தால் எந்த புயலும் உங்களை இடிக்க முடியாது. உலகம் உங்களை அசைத்தாலும் என் சமாதானம் உங்களை நிலைநிறுத்தும். பிள்ளைகளே, உங்கள் பார்வை சுத்தமாயிருக்கட்டும். கண்கள் உடலின் விளக்கு. உங்கள் கண்கள் இருளால் நிரம்பினால் உங்கள் உடல் முழுதும் இருளில் மூழ்கும். ஆனால் கண்கள் வெளிச்சத்தால் நிரம்பினால் உங்கள் உள்ளம் முழுதும் ஒளியாய் மாறும். காமமும் பேராசையும் உங்கள் பார்வையை மாசுபடுத்தாதபடி கவனியுங்கள். என் ஒளியை பார்த்து நடந்தால் நீங்கள் வழிதவறமாட்டீர்கள்.
நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை ஒரு பயணம். நீங்கள் அந்நியரும் புலம்பெயர்ந்தவர்களும். இந்த பூமியில் நீங்கள் கூடாரத்தில் தங்கியவர்கள் போல. கூடாரம் கிழிந்தாலும் உங்களுக்கு வானத்தில் அழியாத இல்லம் உண்டு. ஆகவே இந்த உலக ஆசைகளில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். அவை நிழல்களைப் போல விரைவில் மறைந்து போகும். ஆனால் என் வார்த்தை என்றென்றும் நிலைத்திருக்கும். பிள்ளைகளே, நான்தான் வழி, சத்தியம், ஜீவன். என்னைத் தவிர யாரும் தந்தையிடமாய் வரமாட்டார்கள். உலகம் பல வழிகளைப் புகழ்ந்து காட்டும். ஆனால் அவை உயிர்க்கு வழி நடத்தாது. என் பாதை குறுகியது, சிலுவை சுமந்த பாதை. ஆனால் அதுவே நித்திய ஜீவனுக்கு வழிநடத்தும். என் பிள்ளைகளே, உங்களின் கைகளை காலியானவைகளாக விடாதீர்கள். நான் உங்களுக்கு வரங்களை அளித்திருக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் வேறு வேறு பரிசுகள் உண்டு. அவை உங்களுக்காக அல்ல, பிறருக்காக. பாடும் வரம், கற்பிக்கும் வரம், ஆறுதலளிக்கும் வரம், ஜெபிக்கும் வரம், இவையெல்லாம் என் ராஜ்யத்திற்காக உங்களிடம் வைக்கப்பட்டவை. நீங்கள் அவற்றை பயன்படுத்தினால் பலர் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையை வீணாக்காதீர்கள். ஒவ்வொரு நாளும் பரிசு. அந்த நாளை அன்புக்காக பயன்படுத்துங்கள். ஒருவருக்கொருவர் சிரிப்பு கொடுப்பது கூட என் கண்களில் பெரிது. அன்பு சிறிய செயல்களைக் கூட நித்திய மதிப்பாக ஆக்கும். என் பிள்ளைகளே, உலகம் உங்களை வெறுக்கலாம், கேலி செய்யலாம். ஆனால் நீங்கள் அஞ்ச வேண்டாம். நான் கூட கேலியாய்ச் செய்யப்பட்டேன், அடிக்கப்பட்டேன், சிலுவையில் அறையப்பட்டேன். ஆனாலும் நான் உலகத்தை வென்றேன். நீங்கள் என்னுள் இருந்தால் நீங்கள் கூட வெல்லுவீர்கள். பிள்ளைகளே, பொறுமையை கற்றுக்கொள்ளுங்கள். விவசாயி விதை போட்ட பிறகு உடனே அறுவடை செய்ய முடியாது. மழையும் சூரியனும் வந்து காலம் நிறைவடைந்த பிறகுதான் பயிர் வளரும். அதுபோல உங்கள் ஜெபங்களும் உடனே நிறைவேறாது. ஆனால் என் காலத்தில் அவை நிறைவேறும். என் காலம் உங்களின் காலமல்ல, ஆனால் என் காலம் சிறந்தது. பிள்ளைகளே, அன்பில் வாழுங்கள். அன்பில்லாமல் உங்கள் ஜெபமும் வீணானது, உங்கள் செயல்களும் வெறுமை. அன்பே நித்தியத்தைத் திறக்கும் சாவி. அன்பே உலகத்தின் இருளை அகற்றும் ஒளி. நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செய்தால் என் முகம் உங்களின் வாழ்வில் பிரகாசிக்கும். என் பிள்ளைகளே, சத்தியத்தில் நிலைத்திருங்கள். பொய் இனிமையாய் தோன்றினாலும் அது விஷமாகிறது. சத்தியம் சில நேரம் காயப்படுத்தினாலும் அது குணமாக்கும். நான்தான் சத்தியம். என்னில் நடந்தால் நீங்கள் இருளின் பொய்யால் ஏமாற்றப்படமாட்டீர்கள். பிள்ளைகளே, மரணத்தை அஞ்சாதீர்கள். அது முடிவு அல்ல, அது தொடக்கம். நான் உயிர்த்தெழுந்தவன். என்னை நம்புகிறவன் சாகிலும் உயிர்வான். மரணம் உங்கள் உடலை பிரித்தாலும் உங்கள் ஆன்மா என்னோடு இருக்கும். உங்களுக்காக பரலோகம் ஆயத்தமாக உள்ளது. அங்கே கண்ணீர் இல்லை, வலி இல்லை, மரணமில்லை. அங்கே என்றென்றும் மகிழ்ச்சி மட்டுமே. என் பிள்ளைகளே, நான் உங்களை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் மறப்பதில்லை.
மனிதர்கள் உங்களை விட்டுவிட்டாலும் நான் விட்டுவிடமாட்டேன். உங்கள் பெயர் என் கரங்களில் பொறிக்கப்பட்டுள்ளது. யாரும் உங்களை என் கரங்களில் இருந்து பறிக்க முடியாது. பிள்ளைகளே, நான் விரைவில் வருகிறேன். உங்கள் விளக்குகளை எரிய வைத்துக் கொள்ளுங்கள். மணமகன் வரும் நேரம் யாருக்கும் தெரியாது. ஆனால் விழித்திருப்பவர்கள் மகிமையின் வாசலில் நுழைவார்கள். சோம்பலாகாமல் விழிப்போடு இருங்கள். ஆகவே என் அன்புக் குழந்தைகளே, அன்பில் நிலைத்திருங்கள். ஜெபத்தில் விழிப்போடு இருங்கள். விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள். சோதனைகளில் தளராதீர்கள். நான் உங்களை விட்டு ஒருபோதும் பிரியமாட்டேன். உங்கள் கிரீடம் உங்களுக்காக காத்திருக்கிறது. என் அன்புக் குழந்தைகளே, உங்கள் ஆன்மாவை நான் அறிகிறேன். நீங்கள் வெளியில் சிரித்தாலும் உள்ளத்தில் வலி இருக்கிறது என்பதை நான் காண்கிறேன். மனிதர்கள் பார்க்காததை என் கண்கள் காண்கின்றன. நீங்கள் உங்களின் காயத்தை மறைக்க முயன்றாலும் என் பார்வையிலிருந்து அது மறையாது. நான் உங்களை இரக்கத்தோடு நோக்குகிறேன். நான் உங்களின் கண்ணீரைத் திரட்டுகிறேன். உங்கள் புலம்பல் வானத்தில் ஒலிக்கிறது, என் இருதயத்தைத் தொட்டுச் செல்கிறது. பிள்ளைகளே, உலகம் உங்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளைத் தரும். இது உங்களுக்கு மகிழ்ச்சி தரும், இது உங்களை பாதுகாக்கும், இது உங்களுக்கு வாழ்வு தரும் என்று அது சொல்லும். ஆனால் அவை எல்லாம் நிழல் போல விலகிப் போகும். உண்மையான மகிழ்ச்சி, உண்மையான சமாதானம், உண்மையான வாழ்வு என்னுள் மட்டுமே உண்டு. நான்தான் உயிரின் நீர். என்னிடமிருந்து குடிக்கும் ஆன்மா என்றென்றும் தாகப்படமாட்டான். என் பிள்ளைகளே, நீங்கள் சில சமயம் இருளின் பள்ளத்தாக்கில் நடக்கிறீர்கள் என்று தோன்றலாம். அங்கே வெளிச்சமில்லை, அங்கே சத்தம் மட்டும் உள்ளது, அங்கே பயம் உங்களை சுற்றுகிறது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நான் உங்களோடு இருக்கிறேன். என் குச்சியும் என் கோலும் உங்களுக்கு ஆறுதலாயிருக்கும். நான் உங்களை பாதுகாப்பேன், வழிநடத்துவேன். இருளின் பள்ளத்தாக்கு நித்தியமில்லை, அது ஒரு பாதை மட்டுமே. அந்த பாதையின் முடிவில் வெளிச்சம் காத்திருக்கிறது. பிள்ளைகளே, தாழ்மையானவர்களாயிருங்கள். தாழ்மையாய் வாழ்வதே என் ராஜ்யத்தின் வழி. உலகம் பெரியவர்களைப் பாராட்டும், ஆனால் நான் சிறியவர்களைத் தேர்ந்தெடுக்கிறேன். உலகம் வலிமையைக் காணும், ஆனால் நான் தாழ்மையைப் பார்க்கிறேன். உலகம் செல்வந்தரை மதிக்கும், ஆனால் நான் இரக்கமுள்ளவர்களை மகிமைப்படுத்துகிறேன். தாழ்மையானவர்கள் என் பார்வையில் உயர்ந்தவர்கள். என் பிள்ளைகளே, உங்களின் நாவைக் கவனியுங்கள். வார்த்தைகளுக்கு சக்தி உண்டு. ஒரு வார்த்தை உயிரைத் தரலாம், ஒரு வார்த்தை மரணத்தையும் தரலாம். ஆகவே உங்கள் வாயிலிருந்து ஆசீர்வாதம் மட்டுமே வரட்டும். வெறுப்பைத் தூண்டும் வார்த்தைகளை பேசாதீர்கள். காயப்படுத்தும் வார்த்தைகளை விட ஆறுதலான வார்த்தைகளை பேசுங்கள். உங்கள் வார்த்தைகள் என் வார்த்தையை பிரதிபலிக்கட்டும்.
பிள்ளைகளே, பொறுமையாய் இருங்கள். விவசாயி விதை போட்ட பிறகு உடனே அறுவடை செய்ய முடியாது. அவர் காத்திருக்கிறார். மழையும் சூரியனும் வந்து காலம் நிறைவடைந்த பிறகு பயிர் வளரும். அதுபோல உங்கள் ஜெபங்களும் உடனே நிறைவேறாது. ஆனால் என் காலத்தில் அவை நிறைவேறும். என் காலம் உங்களின் காலமல்ல, ஆனால் என் காலம் சிறந்தது. பிள்ளைகளே, சோதனைகள் உங்களை வந்தடையும். ஆனால் அஞ்சாதீர்கள். சோதனை உங்களை உடைக்க அல்ல, உங்களை வலிமையாக்க. தங்கம் நெருப்பில் சோதிக்கப்பட்டால் அது சுத்தமாகும். அதுபோல உங்கள் விசுவாசமும் சோதனையில் சுத்தமாகும். நீங்கள் நிலைத்திருந்தால் நான் உங்களுக்கு உயிரின் கிரீடத்தை அளிப்பேன். என் பிள்ளைகளே, மரணத்தை அஞ்சாதீர்கள். மரணம் முடிவு அல்ல, அது தொடக்கம். நான் உயிர்த்தெழுந்தவன். என்னை நம்புகிறவன் சாகிலும் உயிர்வான். மரணம் உங்கள் உடலை பிரித்தாலும் ஆன்மா என்னோடு இருக்கும். பரலோகம் உங்களுக்காக ஆயத்தமாக உள்ளது. அங்கே கண்ணீர் இல்லை, வலி இல்லை, மரணம் இல்லை. அங்கே என்றென்றும் மகிழ்ச்சி மட்டுமே. பிள்ளைகளே, நான் உங்களை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். மனிதர்கள் உங்களை விட்டுவிட்டாலும் நான் விட்டுவிட மாட்டேன். தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் மறப்பதில்லை. உங்கள் பெயர் என் கரங்களில் பொறிக்கப்பட்டுள்ளது. யாரும் உங்களை என் கரங்களில் இருந்து பறிக்க முடியாது. என் பிள்ளைகளே, நான் விரைவில் வருகிறேன். உங்கள் விளக்குகளை எரிய வைத்துக் கொள்ளுங்கள். மணமகன் வரும் நேரம் யாருக்கும் தெரியாது. ஆனால் விழித்திருப்பவர்கள் மகிமையின் வாசலில் நுழைவார்கள். நீங்கள் சோம்பலாகாமல் விழிப்போடு இருங்கள். பிள்ளைகளே, உங்களின் வாழ்க்கை அன்பின் புத்தகமாக இருக்கட்டும். மக்கள் உங்கள் வார்த்தைகளை மட்டும் கேட்கவில்லை, அவர்கள் உங்கள் செயல்களையும் வாசிக்கிறார்கள். உங்கள் வாழ்வு விசுவாசத்தின் சாட்சியாக இருக்கட்டும். உங்கள் செயல்கள் என் அன்பின் பிரதிபலிப்பாக இருக்கட்டும். உங்கள் ஜெபம் அந்த புத்தகத்தின் வாசனையாக இருக்கட்டும். ஆகவே என் அன்பு குழந்தைகளே, அன்பில் நிலைத்திருங்கள். ஜெபத்தில் விழிப்போடு இருங்கள். விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள். சோதனைகளில் தளராதீர்கள். நான் உங்களை விட்டு ஒருபோதும் பிரியமாட்டேன். உங்கள் கிரீடம் உங்களுக்காக காத்திருக்கிறது. நான் உலகத்தின் முடிவு வரை உங்களோடு இருப்பேன். என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்று உண்டு. நான் உங்களை நித்திய அன்பினாலே நேசிக்கிறேன். இந்த அன்பு உலகத்தின் எல்லா எல்லைகளையும் தாண்டி நிற்கிறது. காலம் அதை அழிக்க முடியாது, மரணம் அதை முடிக்க முடியாது, பாவம் கூட அதை அழிக்க முடியாது. நான் சிலுவையில் என் உயிரைத் தந்தபோது அந்த அன்பு சாட்சியானது. என் இரத்தம் உங்களுக்காகச் சிந்தப்பட்டது. அதுவே உங்களின் மீட்சியின் விலை. பிள்ளைகளே, உலகம் உங்களுக்கு வலியும் துன்பமும் தரலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் கண்ணீர் வானத்தில் வீணாக விழுவதில்லை.
ஒவ்வொரு கண்ணீரும் என் கரத்தில் சேகரிக்கப்படுகிறது. நீங்கள் இரவில் அழுதாலும் காலையில் ஆனந்தம் உங்களை வரவேற்கும். நீங்கள் இருளில் நடந்தாலும் என் ஒளி உங்களை வழிநடத்தும். என் பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கை புயல்களால் நிரம்பலாம். ஆனால் நான் புயலை அடக்கும் தேவன். என் குரல் கடலை அமைதிப்படுத்தும். என் கட்டளையால் காற்று நிற்கும். நீங்கள் என்னை நோக்கி கையை நீட்டினால் நான் உங்களை மூழ்க விடமாட்டேன். புயலின் நடுவிலும் என் சமாதானம் உங்களின் உள்ளத்தில் நிலைத்திருக்கும். பிள்ளைகளே, பொறுமை உங்களுக்கு மிகவும் அவசியம். நான் உங்களின் ஜெபங்களை கேட்கிறேன். ஆனால் அவை உடனே நிறைவேறாது. நான் உங்களுக்கு சிறந்ததைத் தர விரும்புகிறேன். சில நேரம் காத்திருத்தல்தான் உங்களுக்கு ஆசீர்வாதமாகும். விவசாயி விதை போட்ட பிறகு உடனே அறுவடை செய்ய முடியாது. மழையும் சூரியனும் வந்து காலம் நிறைவடைந்த பிறகுதான் பயிர் வளரும். அதுபோல உங்கள் பிரார்த்தனைகளும் என் நேரத்தில் நிறைவேறும். என் பிள்ளைகளே, நீங்கள் எப்போதும் விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும். விசுவாசம் கண்களால் காணப்படாததை பிடித்துக் கொள்வது. கடுகு விதை அளவிலான விசுவாசம் இருந்தாலும் அது மலைகளை அசைக்கும். சிறிய விசுவாசம் இருந்தாலும் அது என் கரங்களில் வேரூன்றி பெரிதாகும். என்மேல் நம்பிக்கை வையுங்கள். நான் உங்களை ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். பிள்ளைகளே, உங்களின் வார்த்தைகள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். காயப்படுத்தும் வார்த்தைகள் பேசாதீர்கள். வெறுப்பைத் தூண்டும் வார்த்தைகள் தவிர்க்கப்படட்டும். ஆறுதலான வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து வரட்டும். ஒரு மென்மையான வார்த்தை ஒரு உடைந்த இதயத்தை உயிர்ப்பிக்க முடியும். உங்கள் வார்த்தைகள் என் அன்பின் பிரதிபலிப்பாக இருக்கட்டும். பிள்ளைகளே, மன்னிப்பை மறக்காதீர்கள். மன்னிக்காமல் இருப்பது உங்கள் இதயத்தில் கல்லாய் பாரமாக இருக்கும். ஆனால் மன்னிக்கும் போது உங்கள் இதயம் சுதந்திரமாகும். நான் உங்களை மன்னித்தது போல நீங்கள் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். 7 முறை அல்ல, 77 முறை கூட மன்னியுங்கள். மன்னிப்பு என் அன்பின் சாவி. என் பிள்ளைகளே, அன்புதான் உங்களின் அடையாளம். உலகம் உங்களை பார்த்து இவர்கள் இயேசுவின் சீடர்கள் என்று சொல்ல வேண்டும். அன்பில்லாமல் எதையும் செய்யாதீர்கள். அன்பே பாவங்களை மறைக்கும். அன்பே காயங்களை குணமாக்கும். அன்பே இருளை அகற்றும். நீங்கள் அன்பில் நடந்தால் என் முகம் உங்களின் வாழ்வில் பிரகாசிக்கும். பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையை வீணாக்காதீர்கள். ஒவ்வொரு நாளும் பரிசு. அந்த நாளை அன்புக்காக, ஜெபத்திற்காக, இரக்கத்திற்காக பயன்படுத்துங்கள். ஒருவருக்கொருவர் சிரிப்பு கொடுப்பது கூட என் கண்களில் பெரிது. சிறிய செயலும் அன்பில் செய்தால் அது வானத்தில் நித்திய மதிப்பாக கணக்கிடப்படும். என் பிள்ளைகளே, சத்தியத்தில் நிலைத்திருங்கள். பொய் இனிமையாய்த் தோன்றினாலும் அது ஆன்மாவை விஷப்படுத்தும். சத்தியம் சில நேரம் காயப்படுத்தினாலும் அது குணப்படுத்தும். நான் தான் சத்தியம். என்னில் நடந்தால் நீங்கள் இருளின் பொய்யால் ஏமாற்றப்பட மாட்டீர்கள்.
பிள்ளைகளே, மரணத்தை அஞ்ச வேண்டாம். மரணம் முடிவு அல்ல, அது தொடக்கம். நான் உயிர்த்தெழுந்தவன். என்னை நம்புகிறவன் சாகிலும் உயிர்வான். மரணம் உங்கள் உடலை பிரித்தாலும் ஆன்மா என்னோடு இருக்கும். பரலோகம் உங்களுக்காக ஆயத்தமாக உள்ளது. அங்கே கண்ணீர் இல்லை, வலி இல்லை, மரணம் இல்லை. அங்கே என்றென்றும் மகிழ்ச்சி மட்டுமே. என் பிள்ளைகளே, நான் உங்களை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். மனிதர்கள் உங்களை விட்டுவிட்டாலும் நான் விட்டுவிடமாட்டேன். தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் மறப்பதில்லை. உங்கள் பெயர் என் கரங்களில் பொறிக்கப்பட்டுள்ளது. யாரும் உங்களை என் கரங்களில் இருந்து பறிக்க முடியாது. பிள்ளைகளே, நான் விரைவில் வருகிறேன். உங்கள் விளக்குகளை எரிய வைத்துக் கொள்ளுங்கள். மணமகன் வரும் நேரம் யாருக்கும் தெரியாது. ஆனால் விழித்திருப்பவர்கள் மகிமையின் வாசலில் நுழைவார்கள். நீங்கள் சோம்பலாகாமல் விழிப்போடு இருங்கள். ஆகவே என் அன்பு குழந்தைகளே, அன்பில் நிலைத்திருங்கள். ஜெபத்தில் விழிப்போடு இருங்கள். விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள். சோதனைகளில் தளராதீர்கள். நான் உங்களை விட்டு ஒருபோதும் பிரியமாட்டேன். உங்கள் கிரீடம் உங்களுக்காக காத்திருக்கிறது. நான் உலகத்தின் முடிவு வரை உங்களோடு இருப்பேன். என் அன்பு குழந்தைகளே, உங்கள் வாழ்வு என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. உங்களை எதிர்த்து புயல்கள் எழுந்தாலும், உங்களின் பாதையில் இருள் சூழ்ந்தாலும் என் கரம் உங்களை விட்டு பிரியாது. உலகம் உங்களை தள்ளிப் போட்டாலும் என் இதயம் உங்களைத் தழுவிக் கொள்கிறது. நீங்கள் வழி தெரியாமல் தடுமாறினாலும் நான் உங்களை ஒளியின் பாதைக்கு அழைத்துச் செல்வேன். பிள்ளைகளே, நான் உங்களை அன்பால் வாங்கினேன். உங்கள் பாவங்களுக்காக என் இரத்தத்தைச் சிந்தினேன். நீங்கள் என்னை பிரிந்திருந்தாலும் நான் உங்களைத் தேடி வந்தேன். நீங்கள் என்னை மறந்திருந்தாலும் நான் உங்களை மறக்கவில்லை. தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் கூட நான் உங்களை மறப்பதில்லை. உங்களின் பெயர் என் கரங்களில் பொறிக்கப்பட்டுள்ளது. என் பிள்ளைகளே, உலகம் உங்களுக்கு சோதனைகளைக் கொடுக்கும். அது உங்களை விழவைக்க முயலும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நான் உங்களோடு இருக்கிறேன். சோதனைகள் உங்களை உடைக்க அல்ல, உங்களை வலிமையாக்க. நெருப்பில் சோதிக்கப்படும் தங்கம் சுத்தமாகும். அதுபோல சோதனையில் உங்கள் விசுவாசம் சுத்தமாகும். நீங்கள் நிலைத்திருந்தால் நான் உங்களுக்கு உயிரின் கிரீடத்தை அளிப்பேன். பிள்ளைகளே, நீங்கள் பொறுமையோடு நடக்க வேண்டும். விவசாயி விதை போட்ட பிறகு உடனே அறுவடை வராது. மழையும் சூரியனும் வந்து காலம் நிறைவடைந்த பிறகுதான் பயிர் வளரும். அதுபோல உங்கள் ஜெபங்களும் உடனே நிறைவேறாது. ஆனால் என் நேரத்தில் அது நிறைவேறும். என் நேரம் உங்களின் நேரமல்ல, ஆனால் என் நேரம் சிறந்தது. என் பிள்ளைகளே, உங்கள் வார்த்தைகள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். உங்கள் வாயிலிருந்து ஆறுதலான வார்த்தைகள் வரட்டும். சாபமிடாதீர்கள். வெறுப்பு வார்த்தைகள் காயப்படுத்தும், ஆனால் அன்பு வார்த்தைகள் குணப்படுத்தும். உங்கள் நாவை கட்டுப்படுத்துங்கள். ஒரே வாயிலிருந்து ஆசீர்வாதமும் சாபமும் வரக்கூடாது.
பிள்ளைகளே, மன்னிப்பை மறக்காதீர்கள். மன்னிக்காமல் இருப்பது ஆன்மாவைச் சங்கிலியில் கட்டுகிறது. மன்னிப்புதான் சுதந்திரத்தின் சாவி. நான் உங்களை மன்னித்தது போல நீங்கள் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். 7 முறை அல்ல, 77 முறை கூட மன்னியுங்கள். மன்னிக்கும்போது உங்கள் இதயம் சுகப்படையும். என் பிள்ளைகளே, அன்பே உங்களின் அடையாளம். அன்பில்லாமல் எதையும் செய்யாதீர்கள். அன்பில்லாமல் செய்யப்படும் காரியங்கள் வெறுமை. அன்பில் செய்யப்படும் சிறிய செயல்களே வானத்தில் பெரிதாய் மதிக்கப்படும். தாகம் கொண்டவருக்கு நீர் கொடுத்தால் கூட அது என் முன்னிலையில் மறக்கப்படாது. பிள்ளைகளே, உலக ஆசைகளில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். அவை நிழல்களைப் போல விரைவில் மறைந்து போகும். உலகின் செல்வம் அழியும், திருடப்படும், சிதையும். ஆனால் பரலோகத்தில் சேமிக்கப்படும் செல்வம் அழியாது. உங்கள் இதயம் எங்கே இருக்கிறதோ அங்கேதான் உங்கள் பொக்கிஷம். என் பிள்ளைகளே, சத்தியத்தில் நிலைத்திருங்கள். பொய் இனிமையாய்த் தோன்றினாலும் அது ஆன்மாவை விஷப்படுத்தும். சத்தியம் சில நேரம் காயப்படுத்தினாலும் அது குணப்படுத்தும். நான் தான் சத்தியம். என்னில் நடந்தால் நீங்கள் இருளின் பொய்யால் ஏமாற்றப்பட மாட்டீர்கள். பிள்ளைகளே, ஜெபத்தில் விழிப்போடு இருங்கள். ஜெபம் உங்கள் ஆன்மாவின் மூச்சு. மூச்சு இல்லாமல் உடல் வாழ முடியாது. அதுபோல ஜெபமில்லாமல் ஆன்மா வாழ முடியாது. எப்போதும் ஜெபியுங்கள். மகிழ்ச்சியிலும் ஜெபியுங்கள், துக்கத்திலும் ஜெபியுங்கள், தனிமையிலும் ஜெபியுங்கள், கூட்டத்திலும் ஜெபியுங்கள். ஜெபம் உங்களை என் கரத்தோடு இணைக்கும் பாலம். என் பிள்ளைகளே, மரணத்தை அஞ்ச வேண்டாம். அது முடிவு அல்ல, அது தொடக்கம். நான் உயிர்த்தெழுந்தவன். என்னை நம்புகிறவன் சாகிலும் உயிர்வான். மரணம் உங்கள் உடலை பிரித்தாலும் ஆன்மா என்னோடு இருக்கும். பரலோகம் உங்களுக்காக ஆயத்தமாக உள்ளது. அங்கே கண்ணீர் இல்லை, வலி இல்லை, மரணம் இல்லை. அங்கே என்றென்றும் மகிழ்ச்சி மட்டுமே. பிள்ளைகளே, நான் உங்களை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். மனிதர்கள் உங்களை விட்டுவிட்டாலும் நான் விட்டுவிட மாட்டேன். உங்கள் பெயர் என் கரங்களில் பொறிக்கப்பட்டுள்ளது. யாரும் உங்களை என் கரங்களில் இருந்து பறிக்க முடியாது. என் பிள்ளைகளே, நான் விரைவில் வருகிறேன். உங்கள் விளக்குகளை எரிய வைத்துக் கொள்ளுங்கள். மணமகன் வரும் நேரம் யாருக்கும் தெரியாது. ஆனால் விழித்திருப்பவர்கள் மகிமையின் வாசலில் நுழைவார்கள். நீங்கள் சோம்பலாகாமல் விழிப்போடு இருங்கள். பிள்ளைகளே, உங்களின் வாழ்க்கை அன்பின் புத்தகமாக இருக்கட்டும். மக்கள் உங்கள் வார்த்தைகளை மட்டும் கேட்கவில்லை, அவர்கள் உங்கள் செயல்களையும் வாசிக்கிறார்கள். உங்கள் வாழ்வு விசுவாசத்தின் சாட்சியாக இருக்கட்டும். உங்கள் செயல்கள் என் அன்பின் பிரதிபலிப்பாக இருக்கட்டும். ஆகவே என் அன்புக் குழந்தைகளே, அன்பில் நிலைத்திருங்கள், ஜெபத்தில் விழிப்போடு இருங்கள், விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள், சோதனைகளில் தளராதீர்கள். உங்கள் கிரீடம் உங்களுக்காகக் காத்திருக்கிறது. நான் உங்களை விட்டு ஒருபோதும் பிரியமாட்டேன். நான் உலகத்தின் முடிவு வரை உங்களோடு இருப்பேன். என் அன்பு குழந்தைகளே, உங்களின் பாதை சில நேரம் கல்லாரைகளாலும் பள்ளங்களாலும் நிரம்பியிருக்கும்.
நீங்கள் தடுமாறி விழுந்தாலும் நான் உங்களை எழுப்புவேன். நீங்கள் அஞ்சும்போது என் குரல் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நான் ஒவ்வொரு நாளும் சொல்லுகிறேன். என் கரம் உங்களை தாங்குகிறது, என் தோள் உங்களை சுமக்கிறது, என் இருதயம் உங்களை தழுவுகிறது. பிள்ளைகளே, உங்கள் வாழ்வில் உண்மையான மகிழ்ச்சி உலகத்தில் கிடைக்காது. உலகம் தரும் மகிழ்ச்சி ஒரு சிறிய நேரம் மட்டுமே நீடிக்கும். ஆனால் நான் தரும் மகிழ்ச்சி நித்தியமானது. என் மகிழ்ச்சி உங்கள் இதயத்தை நிரப்பும் போது சோதனைகளும் துக்கங்களும் உங்களை வீழ்த்த முடியாது. அந்த மகிழ்ச்சி வானத்திலிருந்து வரும் ஓர் ஆற்றைப் போல உங்களின் ஆன்மாவை தெளிவாக்கி, பசுமையாக்கி, உற்சாகப்படுத்தும். என் பிள்ளைகளே, அன்பில் நடந்தால் நீங்கள் இருளை அகற்றுவீர்கள். அன்பே என் ராஜ்யத்தின் சட்டம். அன்பில்லாமல் ஜெபமும் வெறுமை, அன்பில்லாமல் பலியும் பயனற்றது. ஆனால் அன்பில் செய்யப்பட்ட ஒரு சிறிய செயலும் வானத்தில் நித்திய மகிமையாய் மதிக்கப்படும். பசி கொண்டவனுக்கு ஒரு அப்பம் கொடுத்தால் கூட அது என் முன்னிலையில் மறக்கப்படமாட்டாது. பிள்ளைகளே, சோதனைகளில் தளர வேண்டாம். சோதனைகள் உங்களை சுத்திகரிக்கின்றன. நீங்கள் பொறுமையாயிருந்தால் அந்தச் சோதனைகள் உங்கள் விசுவாசத்தை வலிமையாக்கும். காற்றில் அசைந்தாலும் வேரோடு நிற்கும் மரம் போல நீங்கள் என்னில் வேரூன்றியிருந்தால் எந்த புயலும் உங்களை விழவைக்க முடியாது. என் பிள்ளைகளே, பொறாமை, கோபம், வெறுப்பு இவற்றைத் தள்ளிவிடுங்கள். இவை ஆன்மாவை இருளாக்கும். ஆனால் அன்பு, இரக்கம், தாழ்மை, சமாதானம் இவை உங்களை வெளிச்சத்தின் பிள்ளைகளாக்கும். உங்கள் இதயம் அன்பால் நிரம்பினால் என் முகம் உங்களின் வாழ்வில் பிரதிபலிக்கும். பிள்ளைகளே, ஜெபத்தில் உறுதியாக இருங்கள். ஜெபம் உங்கள் ஆன்மாவின் மூச்சு. மூச்சில்லாமல் உடல் வாழ முடியாது. அதுபோல ஜெபமில்லாமல் ஆன்மா வாழ முடியாது. எப்போதும் ஜெபியுங்கள். தனிமையிலும் கூட்டத்திலும் மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் ஜெபியுங்கள். ஜெபம் உங்களை என் கரத்தோடு இணைக்கும் சங்கிலி. என் பிள்ளைகளே, நான்தான் வழி, சத்தியம், ஜீவன். என்னைத் தவிர யாரும் தந்தையிடமாய் வரமாட்டார்கள். உலகம் பல வழிகளை காட்டும், ஆனால் அவை உயிர்க்கு வழிநடத்தாது. என் பாதை குறுகியது, சிலுவை சுமந்த பாதை, ஆனால் அதுவே நித்திய ஜீவனுக்கு வழிநடத்தும். பிள்ளைகளே, மரணத்தை அஞ்ச வேண்டாம். மரணம் முடிவு அல்ல, அது தொடக்கம். நான் உயிர்த்தெழுந்தவன். என்னை நம்புகிறவன் சாகிலும் உயிர்வான். மரணம் உங்கள் உடலை பிரித்தாலும் உங்கள் ஆன்மா என்னோடு இருக்கும். பரலோகம் உங்களுக்காக ஆயத்தமாயிருக்கிறது. அங்கே கண்ணீர் இல்லை, வலி இல்லை, மரணம் இல்லை. அங்கே என்றென்றும் மகிழ்ச்சி மட்டுமே.
என் பிள்ளைகளே, நான் உங்களை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். உலகம் உங்களை மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன். தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் கூட நான் மறப்பதில்லை. உங்கள் பெயர் என் கரங்களில் பொறிக்கப்பட்டுள்ளது. யாரும் உங்களை என் கரங்களில் இருந்து பறிக்க முடியாது. பிள்ளைகளே, பொறுமையாயிருங்கள். விவசாயி விதை போட்ட பிறகு உடனே அறுவடை வராது. மழையும் சூரியனும் வந்து காலம் நிறைவடைந்த பிறகுதான் பயிர் வளரும். அதுபோல உங்கள் ஜெபங்களும் என் நேரத்தில் நிறைவேறும். என் நேரம் உங்களின் நேரமல்ல, ஆனால் என் நேரம் சிறந்தது. என் பிள்ளைகளே, உங்கள் வார்த்தைகள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். வெறுப்பு வார்த்தைகள் காயப்படுத்தும், ஆனால் அன்பு வார்த்தைகள் குணப்படுத்தும். உங்கள் வாயிலிருந்து ஆறுதலான வார்த்தைகள் வரட்டும். காயப்படுத்தும் வார்த்தைகள் இருளின் கருவி, ஆனால் ஆசீர்வாத வார்த்தைகள் என் கருவி. பிள்ளைகளே, நான் விரைவில் வருகிறேன். உங்கள் விளக்குகளை எரிய வைத்துக் கொள்ளுங்கள். மணமகன் வரும் நேரம் யாருக்கும் தெரியாது. ஆனால் விழித்திருப்பவர்கள் மகிமையின் வாசலில் நுழைவார்கள். நீங்கள் சோம்பலாகாமல் விழிப்போடு இருங்கள். என் பிள்ளைகளே, உங்களின் வாழ்க்கை சாட்சியாக இருக்கட்டும். மக்கள் உங்கள் வார்த்தைகளை மட்டும் கேட்கவில்லை, அவர்கள் உங்கள் செயல்களையும் வாசிக்கிறார்கள். உங்கள் வாழ்வு விசுவாசத்தின் புத்தகமாக இருக்கட்டும். அன்பின் பக்கங்களும் ஜெபத்தின் வரிகளும் தாழ்மையின் பத்திகளும் கொண்ட அந்த புத்தகத்தை உலகம் வாசிக்கட்டும். ஆகவே என் அன்பு குழந்தைகளே, அன்பில் நிலைத்திருங்கள். ஜெபத்தில் விழிப்போடு இருங்கள். விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள். சோதனைகளில் தளராதீர்கள். நான் உங்களை விட்டு ஒருபோதும் பிரியமாட்டேன். உங்கள் கிரீடம் உங்களுக்காக காத்திருக்கிறது. நான் உலகத்தின் முடிவு வரை உங்களோடு இருப்பேன்.